Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் அடுத்த ராஜாவூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் காலாண்டு பருவத் தேர்வு முடிந்து பள்ளி விடுமுறை நாட்களை கழித்து இன்று பள்ளிக்கு திரும்பிய மாணவர்கள் உற்சாகமாக வந்த மாணவிகளை மாணவர்களை வரவேற்ற தலைமை ஆசிரியர். ராஜாவூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இன்று காலாண்டு விடுமுறை முடிந்து மாணவர்கள் அனைவரும் மிகவும் உற்சாகமுடன் பள்ளிக்கு வந்தனர். பள்ளிக்கு வந்த மாணவர்களை தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் இந்திரா அவர்கள் அனைவரையும் வரவேற்று பலூன்கள் கொடுத்தும் இனிப்புகள் கொடுத்தும் மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்து திலகமிட்டும் உள்ளே வரும் மாணவர்களை கல்வி கொடுக்கும் சரஸ்வதியும் ஔவையாரும் சேர்ந்து மாணவர்களை உள்ளே வரவழைப்பது போன்ற மாணவர்கள் அனைவரும் ஊர்வலமாக ஜாலி ஜாலி பள்ளி திறந்துவிட்டது, பள்ளிக்கு வந்து விட்டோம், ஜாலி ஜாலி பள்ளி திறந்துவிட்டது, பள்ளிக்கு வந்துவிட்டோம் என்று கோஷமிட்டு பள்ளியின் உள்ளே நுழைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் இந்திரா, தற்காலிக ஆசிரியர்கள் சரளா, துர்கா, சத்துணவு ஊழியர் அருண்மொழி ஆகியோர் கலந்து கொண்டனர்.